வணக்கம்.
அவங்க
ஹியூமன் ரைட்ஸ் நியூஸ் தமிழ் செய்திக்காக நீலகிரி மாவட்டம் உதகை ஊராட்சி ஒன்றியம் தும்மனட்டி ஊராட்சி சமுதாய நலக்கூடத்தில் தொழிலாளர் தினத்தை முன்னிட்டு இன்று மே ஒன்று இரண்டாயிரத்து இருபத்தைந்து கிராம சபை கூட்டம் நடைபெற்றது.
அந்த மாதிரி வர்றதெல்லாம் இப்போ எடுக்கிறாங்க. எஸ்ஐடிபி ஊர் தலைவர் நிறைய அந்த மாதிரி போகும்போது எம்பி எம்எல்ஏ இந்த ரோடு சீக்கிரம் பண்ணுங்க.
ஊராட்சி செயலாளர் சசிகுமார், கிராம துணை தலைவர் பாபு என்ற சுந்தர்ராஜ் ஆகியோர் தலைமையில் உடன் தும்மனட்டி தலைவர் கண்ணன், மைன்லே தலைவர் ரகு, தப்பச்சி தலைவர் ஜோகி, கம்பட்டி
சொல்றோம், நீங்க சொல்றதெல்லாம் சொல்றோம். அந்த பாட்டை
சார்
தலைவர் பரலட்டி தலைவர் நட்ராஜ், கிராம நிர்வாக அலுவலர் விசு, இதர துறை அலுவலர்கள் மற்றும் ஊர் பொது மக்கள் கலந்து கொண்டார்கள்.
சபை வணக்கம். நான் பரலட்டி மண்டல அது பேவிங் போட்டாங்க.
மாவட்ட செய்தியாளர் கிறிஸ்டி.
போட்டதுனால அன்றைக்கி மழை பெஞ்சிச்சு. அது வந்து அது இப்போ கம்ப்ளீட்டாக எல்லாமே கழுவிட்டு வந்துச்சு. அப்புறம் அது போட்டதுக்கப்புறம் நாங்கள் வந்து கான்ட்ராக்ட்காரர் கேட்டோம், பஞ்சாயத்து யூனியன்லேயே கேட்டோம். அவங்க வந்து அவங்க வந்து ரீ அவங்க மறுபடியும் அந்த சிமெண்ட் போட்டு அவங்க கரெக்ட் பண்ணுற வரைக்கும் நாங்கள் வந்து பில் சாங்ஷன் பண்ணி கொடுக்குறதில்ல இந்த சொல்லி ஒரு வருஷம் மேலே ஆகுது. அந்த கான்ட்ராக்ட் போயிட்டு தான் இருக்காங்க. கேட்டாலும் அப்போ அப்போ சொல்லிட்டு இருக்காங்க. பசங்க மேலே வந்து கீழே நாங்கள் வெறுக்கால நடந்து வர முடியறது, செப்பல் இல்லாமல் ஊர்லேருந்து வர முடியாது.
நீங்க சொல்றது எனக்கு நல்லா புரியுது. பல இப்போ இப்போ நான் நான் உங்களுக்கு இன்னொன்று சொல்லிடுறேன், வேற வழி இல்லை.
நடந்திருக்கு.
இந்த மாதிரி நிறைய ரெண்டு மூணு எங்கள் ஊர் ரோடு அப்படி ஆயிடுச்சு. நிறைய இடத்துல கொஞ்சம் அவர் தப்பு இல்லை நம்ம தப்பு இல்லைன்ற மாதிரி போயிருச்சு. இப்போ நான் மறுபடியும் அதுக்கு ரீஒர்க்கே போடுறேன். நான் உங்கள் ஊருக்கு சொல்லுங்க, ரீஒர்க் ஒரு ஆல்டர்னேட்டிவ் ஒர்க்கு.
இல்லை, நாங்கள் நடந்து வர முடியறதில்ல. ஒரு ஒன் இயர் ஆச்சு. இப்போ இப்போ நாங்கள் பெ பெரியவங்களே நடந்து வர முடியறதில்ல.
ஆ ஒன் இயர் ஆகும், ஒன் இயர்.
சின்ன குழந்தைங்க எப்படி மேலே கீழே வரும் சொல்லுங்க பாருங்க.
இந்த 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 வருஷம் இந்த வருஷம் போ போடும்போது உங்களுக்கு அந்த ஒர்க்கு போட்டு நான் கொடுத்துட்றேன். அது ஞாபகம்.
அப்புறம் கீழே எங்கள் ஊர் கீழே இருக்கிற ஒரு செக் டேம் இருக்குது. அந்த செக் டேமை முதல் ட்ரிப்பு தூர் வாரமும் சரி, அது நான் ஏ எத்தனை ட்ரிப்பாக சொல்லியாச்சு, இன்னைக்கு பண்ணுறேன் நாளைக்கு பண்ணுறேன்னு சொல்லிகிட்டே இருக்கீங்க. அந்த செக் டேமை தூரே வாரதில்லை. ஒரு எருமை வந்து கீழே பூந்துட்டாலும் அதுக்கு மேலே வர முடியாது.
சரி, ஆ நீங்கள் ஒரு கோரிக்கையாக கொடுங்க. ஒரு நீங்கள் சொல்லியிருக்கீங்க, நான் எடுத்துக்கிறேன். கம்யூனிட்டி நோட் நாங்கள் அதை வச்சு பார்க்குறோம்.
ஆ சரி, பெட்டிஷன் வேணும்.
இப்போ எஸ்ஓபி ஆனதுனால முதல்லமே பஞ்சாயத்து இருந்ததுனால தலைவர் இருந்தாங்க. இப்போது இதானதுனால பெட்டிஷனாகவும் கொடுங்க, நாங்கள் பிடிஓட்ட சொல்லிடுறோம். மயிலா ஊர் தலைவர் எல்லாம் வந்திருக்காங்க. புதுசாக யார் தலைவர் மயிலா ஊர் தலைவர் நம்ம அவங்க எடுத்திருக்காங்க. புதுசாக வந்திருக்காங்க.
ஊர் தலைவரா?
ஆ
ஊர் தலைவர் தான்.
மயிலாமில் நிறைய கோரிக்கை இருக்குங்க சார். எப்படி மூணு நாலு வருஷமாக நம்ம மண் ரோடு நிறைய பண்ணியிருக்கோம், நாலஞ்சு ரோடு பண்ணியிருக்கோம். நீங்கள் அதுக்கு ஜல்லி போட்டு தரேன்னு சொல்லி இப்போ நாலு வருஷம் ஆயிடுச்சு, எங்களுக்கு ஒன்றுமே நடக்கவே இல்லை. இப்போ ஆச்சு, நாளைக்கு ஆச்சு, நாளைக்கு ஆச்சுன்னு சொல்லிட்டு இருக்கீங்க, அது வரவே இல்லை எங்களுக்கு இன்னும்.
இப்போ அது ஒன்று சொல்லி.